بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, தாய்மார்களே, இன்றைய பாடம் ஃபர்லான தொழுகையிலேயோ அல்லது சுன்னத்தான தொழுகையிலேயோ இரண்டு சூறாக்களை சேர்த்து முதல் ரக்ஆத்திலே ஓதுவது கூடுமா என்ற கேள்விக்கு சுருக்கமாக பதில், லா ஹரஜ, அது எந்த லா பஅஸ, எந்த விதமான குற்றமும் இல்லை, தவறும் இல்லை. ஐஜ்மால் இன்சான், ஒரு மனிதன், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, பைன சூரத்தைனி, இரண்டு சூறாக்களுக்கு மத்தியிலே ஒன்று சேர்ப்பது, ஃபி ஸலாத்தில் ஃபரீதத்தி, ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையிலேயோ அல்லது நஃபிலான சுன்னத்தான தொழுகையிலேயோ ஒரு மனிதன் இரண்டு சூறாக்களை மத்தியிலே ஒன்று சேர்த்து தொழுவதில் தவறு கிடையாது, குற்றம் கிடையாது. ஏனென்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா பொதுவாகவே கூறியிருக்கின்றான், ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலே நீங்கள் மிக இயன்றதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஃபக்ரஊ மா தயஸ்ஸர குர்ஆன், குர்ஆனிலே இயன்றதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஓதிக்கொள்ளலாம் என்பதிலே தவறுடையாது. இந்த அத்தியாயம் அல் முஸம்மில் என்ற அத்தியாயத்திலே இருபதாவது வசனமாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.